இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்து நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த வேளையில கூட கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. வேதத்தில் வாசிக்கும் போது 37ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டிலே உனக்கு அருள் செய்வார், உன் வேண்டுதல்களை அவர் உனக்கு அருள் செய்வார். இது நிறைய காரியங்களுக்கு நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம், வேண்டிக் கொண்டிருக்கிறோம், இன்னும் பார்த்தா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது, சந்தோஷமாக இருக்கும்போது நம்மளை வாழ்க்கையில் அவர் எதிர்பார்க்கறக்கும் நினைக்கிறக்கும் அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்வதற்காக நம்மை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறார். சந்தோஷம் என்று சொல்லும்போது சும்மா நினைச்சி அது வராது. ஆனால் அது நடந்துட்டேன்னு சொல்லி விசுவாசிக்கும் போது, நீ ஜெபிச்சிருப்பீங்க, இது கர்த்தர் எனக்கு கட்டாயம் செய்வேன்னு சொல்லி ஒரு விசுவாசம் உங்களுக்கு வந்துவிட்டால் அதுதான் உங்களுக்கு எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். லூக்கா 1ஆம் அதிகாரத்தில் 28ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, எத்தனையோ பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க நன்மைக்காக. இயேசு கிறிஸ்து யார் வயிற்றில் பிறப்பார் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது, ஆண்டு சமூகத்திலே ஜெபித்து கொண்டிருக்கிற, அறை வீட்டை பூட்டி அந்த இடத்துல பிதாவை நோக்கி ஜெபிக்கிற அந்த ஸ்திரியை நோக்கி தூதன் போகிறார். கிருபை பெற்றவளே, நீ வாழ்க, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் சந்ததி உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இந்த வாக்கை பெற்ற உடனே கொஞ்சம் பயப்படுறா மரியாள், பயப்படுறாங்க, இந்த வாழ்க்கையில் எனக்கு எப்படியா இருக்குமே என்று சொல்லி. ஆனால் கூட அப்படி வார்த்தையின்படியே ஆக கடவுளை சொல்லி ஆண்டவருக்கெல்லாம் அடிமைன்னு சொல்லும்போது கர்த்தர் மரியாளுடைய வாழ்க்கை அற்புதத்தை செய்தார். உலகம் எவ்வளோ பேசியிருக்கலாம், ஆனால் கூட அவருடைய இருதயத்தின் வேண்டுதல் என்னவா இருந்திருக்கும்? ஒருவேளை ஏதாவது எதிர்பார்த்ததுபடி இயேசுக்கு நம்முடைய வயிற்றில் பிறப்பாரா சொல்லி எதிர்பார்த்திருக்கலாம். அந்த ஒரு நன்மையை கர்த்தர் மரியாளுக்குள்ளே வைத்திருந்தார், திட்டத்தை வைத்திருந்தார். அதே போலதான் இன்றைக்கு உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. நீ ஜெபித்த ஜெபத்தை அவர் அங்கீகரிக்கிறார். ரொம்ப நாளா காத்து கொண்டிருக்கிற அன்னாளுடைய வாழ்க்கையிலே வேற வழியே இல்லைன்னு சொல்லி அவருடைய சமூகத்தை ஆலயத்துக்குள்ளே போய் ஜெபிக்கிறார். மனம் கசந்து அழுது விண்ணப்பம் பண்ணி, ஓ சேனைகளின் கர்த்தாவே, இப்படி அடியாளை மறவாமல் நினைத்தருளி, இப்படி அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் எடுக்கும் சகல நாட்களும் உமக்கென்றே கொடுப்பேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார். ஜெபித்த பிறகு வேதனைப்படலை, புலம்பலை, அழலை, நல்லா சாப்பிட்டா. இது ஒரு மனமகிழ்ச்சி. நான் ஜெபித்தாச்சு, எனக்கு எப்படி ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வார்னு சொல்லி விசுவாசத்தோட அவருடைய வாழ்க்கையில வச்சு நடந்து கொண்டிருக்கும் போது, சில நாள் சென்ற பிறகுன்னு போட்டு, சில நாள் சென்ற பிறகு அன்னாள் கர்ப்பம் தரித்தாள். உன் விண்ணப்பத்தின்படியே அவர் கட்டளையிடுவாராக. அவருடைய விண்ணப்பம் எதுவோ அந்த விண்ணப்பத்தை அப்படியே கர்த்தர் அங்கீகரித்து அவள் கேட்டதும் நினைத்ததுக்கும் அப்பாற்பட அதிசயத்தை செய்தார். ஒரு சாமியால தான் கர்த்தர் கொடுப்பார்னு எதிர்பார்த்தா, ஆனால் அதே டைம்ல பார்த்தா திரும்ப அவளுக்கு மொத்தத்தை 5 கொடுத்தார்.
ஒரு பிள்ளைக்காக ஜெபித்தா. ஆனால் ஆண்டு சமூகத்தில் ஜெபிக்கும் போது பாருங்க, அழுது ஜெபித்தார். சில காரியங்கள் நம்ம அழுது ஜெபிக்க வேண்டும். அவருடைய சமூகத்தில் எதிர்பார்க்கிறார். கண்ணீரோடு கூட விதைக்கிறவன் கம்பீரத்தோடு கூட அரிப்பான். நம்ம வந்து எப்போ நீங்கள் அழணும் அவசியம் இல்லை, நல்ல மனமகிழ்ச்சியோடு நீங்கள் ஜெபிக்கலாம். சரி, ரொம்ப போராட்டமாக இருக்குன்னு சொன்னால், ரொம்ப எதிர்பார்க்குறக்க நடக்கலைன்னு சொன்னால் டாக்டர்ஸ்லாம் ஒரு வேளை கைவிட்டுருக்கலாம். நீங்கள் அப்படிப்பட்ட வேலையில் அந்தரங்கத்தில் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுங்க, வெளியரங்கமாய் பதில் கொடுப்பா. இந்த மாதத்திலே ஒரு அற்புதம் கட்டாயம் நடக்கும். இது அற்புதத்தின் மாதம், ஒரு ஆசீர்வாதத்தின் மாதம், ஒரு மனமகிழ்ச்சியின் மாதம். நீ கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாயிரு, உன் இருதயத்தின் மேல வர செய்வார். ரூத் 3ஆம் அதிகாரத்துல 11வது வசனத்தை வாசிக்கும் போது, இப்போது மகளே பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வார், உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வார். உன்னை பார்க்கும்போது ஜனங்கள் எல்லாரும் குணசாலி என்று அறிந்து கொள்வார்கள். உன்னை குணசாலியாக எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக கர்த்தர் உயர்த்துவார். ஏன்னா உன்னுடைய ஜெபத்துக்கு அவ்வளோ பெரிய மேன்மை இருக்கிறது. இந்த அங்கலாய்ப்பை கவனித்த தேவன், இந்த வேதனை அறிந்த தேவன் நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அவருடைய முகத்தை நோக்கி பாருங்க, அவரை தவிர வழி கிடையாது. இங்க வேதத்தை வாசித்து பாருங்க, மேற்கிலும் கிழக்கிலும் ஜெயம் வராது. இந்த ஜெயம் வந்து அவரால் தான் கிடைக்கும். 1 கொரிந்தியர் 15:57 வாசிக்கும் போது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. இந்த மாதம் ஒரு ஜெயத்தின் மாதம், ஒரு பெரிய அறுவடையின் மாதம், ஒரு பெரிய மகிழ்ச்சியின் மாதம். அது மாத்திரமல்ல, விதைத்த விதைகளுக்கு எல்லாத்துக்கும் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம். இந்த மாதத்திலே நீங்கள் எதெல்லாம் கண்ணீரோடு ஜெபித்தீர்களோ விதைத்தீர்களோ அத்தனை ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு 100க்கு 100 உங்களை ஆசீர்வதிப்பார். ஈசாக்கு பாருங்க, ஆண்டு சமூகத்துல பஞ்ச காலம்தான், போராட்டமான ஒரு நேரம் தான், விதைச்சான். ஆனா 100க்கு 100 அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்தது. 100 மடங்கு அறுவடை பண்ணினான். ஆதியாகமம் 26 அதிகாரத்துல 12 வாசித்து பாருங்க. வர வர விருத்தி அடைந்து அவன் ஐஸ்வர்யவானாகி மகா பிரியவனான் சொல்லி இடத்துல வாசிக்கிறோம். ஈசாக்குடைய குணம் என்ன தெரியுமா? அவன் மனைவிக்காக ஜெபித்தான். ஈசாக்குடைய குணத்தை நீங்க பார்ப்பீங்கன்னாக்கி ஆதியாகமத்துல 22ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கும் போது அவருடைய சமூகத்தை எதிர்பார்த்தனா ஈசாக்கு வந்து தகப்பன் அப்படியே விட்டு கொடுக்கும்போது யெகோவா ஈரை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டார். அதை அறிந்த அந்த ஈசாக்கு அவருடைய சமூகத்துல தியானம் பண்ணுகிறான். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 63ஆம் வருஷத்தை வாசிக்கும் போது தியானம் பண்ணி கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது ஒட்டகங்கள் வர கண்டான். அவனுடைய திருமணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வேலையில அவருடைய சமூகத்துல உட்கார்ந்து தியானம் பண்ணி அவருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது அவன் கண்கள் அவரை நோக்கி பார்க்கும்போது அவன் எதிர்பார்த்த ஒரு நன்மை வந்தது. உங்க கண்கள் அவரையே பார்க்க வேண்டும். இந்த கண்கள் கர்த்தரையே நோக்க வேண்டும். அவருடைய முகத்தையே பார்க்க, எந்த காரியம் வந்தாலும் பரவாயில்ல, என் முகத்தை தேடுங்கன்னு சொன்ன கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் அவருடைய முகத்தை நோக்கி பாருங்க, அதை சிலுவை நோக்கி பாருங்க. நமக்காக சிலுவையில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்த கர்த்தர் உங்களுக்கு மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி நீங்க எதிர்பார்க்கிறதுக்கும் நினைக்கிறதுக்கும் அப்பாற்பட்ட அதிசயங்களை கர்த்தர் செய்ய போகிறார். அது மாத்திரமல்ல, அது இன்றைக்கே செய்வார். சந்தோஷமா இருங்க, அது விசுவாசிங்க. அவர் சொன்ன வார்த்தை நிறைவேற்றுவார். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும் என்று எசேக்கியேல் 12 அதிகாரத்துல 25, 28 வாசிக்கிறோம். அவர் என்னென்ன வாக்கு தத்தத்தை கொடுத்தாரோ அத்தனை வாக்கு தத்தங்களையும் அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஆனா அப்படிப்பட்ட வேளையில, சூழ்நிலையெல்லாம் அவர் சாதகம் இல்லாமல் இருக்கிற வேளையில விசுவாசிக்க வேண்டும். ஆபிரகாம் விசுவாசித்தான் அது நீதியாக எண்ணப்பட்டது. அவருடைய வாழ்க்கையில பாருங்க, வழி இல்லைன்னு சொல்லி அவர் 199 வயது வரைக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்திற்கு அது வழியே இல்லாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் ஆண்டவர் சமூகத்துல விசுவாசிக்கிறான். ஆதியாகமம் 15 அதிகாரத்துல கேட்கிற ஆண்டவரே, எனக்கு இன்னும் புத்திர ஸ்வீகாரம் இல்லைன்னு சொல்லும்போது வானத்தின் நட்சத்திரங்களை எண்ணிப்பார், கடற்கரை மணலை எண்ணிப்பார், சந்ததி இவ்வளவாய் பலுகி பெருக பண்ணுவேன்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறார். அந்த வார்த்தையை 100க்கு 100 விசுவாசிக்கும் போது ஆபிரகாமுக்கு கர்த்தர் நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். அதோடு கூட என்ன சொன்னாக்கி, எதிர்பார்க்கிறதுக்கும் நினைக்கிறதுக்கும் அப்பாற்பட்ட அதிசயம் என்னன்னு சொன்னாக்கி, எல்லாரும் அவனை பார்க்கும்போது அவர்கள் பெற்றவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி, அதை பார்க்க வந்தவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. வேதத்தில் வாசிக்கும் போது ஆதியாகமத்துல 21 அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் போது அதுல 3ஆம் வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா, ஆபிரகாம் தனக்கு சாரா பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயர் விட்டார். அதுக்கு அடுத்த வசனம் நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா, சாராள் தேவன் என்னை நகைக்க பண்ணினார், இதை கேட்கிற யாவரும் என்னோடு கூட நகைப்பார்கள். உங்களுக்கு நகைக்கக்கூடிய, நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல செய்தி உங்களை தேடி வரும். ஏன்னா சாராள் நகைக்கிறாள், அந்த செய்தி கேட்டவங்க எல்லாரும் நகைக்கிறாங்க. 100 வயதுலயா குழந்தை. அதே போல உனக்கு இதுவரைக்கும் தடைப்பட்ட ஆசீர்வாதத்துக்கு ஒரு நன்மை வருகிறது, அது நடக்காதுன்னு உங்க ஒதுக்கி வச்சிருப்பீங்க, இது நம்ம இவ்வளவுதான் சொல்லி ஒதுக்கி வச்சிருப்பீங்க. அந்த காரியங்களிலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறார். ஜெபித்து மறந்து போன ஒரு காரியமாக இருக்கலாம். ஆண்டவர் அவர் மறக்கிறதுக்கு அநீதி உள்ள ஒரு தேவன் அல்ல. உங்களை உயர்த்த சித்தம் வைத்திருக்கிறார், உங்களை கர்த்தர் கனப்படுத்த சித்தம் வைத்திருக்கிறார், மேன்மைப்படுத்துகிற சித்தம் வைத்திருக்கிறார். உங்களை கர்த்தர் கனப்படுத்தும் போது எல்லாருக்கும் தெரியும், உங்களை எல்லாரும் பார்ப்பாங்க, இவருக்கா, இவனுக்கா, இவளுக்கா இந்த ஆசீர்வாதம் சொல்லி ஆச்சரியப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கையிலே இயற்கைக்கு அப்பாற்பட விஷயங்களை செய்வார். 1 சாமுவேல் 1 அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல அவளுக்கு கர்த்தர் கற்பத்தை நிலையை கொடுத்தார். அந்த பிள்ளை நிமித்தமாக எல்லாரும் சந்தோஷப்பட்டார்கள். இந்த நாட்களை கூட உனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். நீ எதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறாயோ, எதற்காக விசுவாசம் இல்லாமல் இருக்கிறாயோ, நீ அதை அப்படி 100க்கு 100 விசுவாசிக்க வேண்டும். நான் கட்டாயம் நடக்கும். அவர் சொன்னால் யாரும் தடுக்க முடியாது. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்வதை யாரும் தடை பண்ண முடியாது. தடைகளை உடைக்கிறவர் இன்றைக்கு கடந்து வந்திருக்கிறார். நிச்சயமாகவே நிறைவேறும். அந்த வார்த்தை நிறைவேறும் போது நீங்கள் அனைவருக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். ஜெபம்.
ஏசப்பா, நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்களோடு வார்த்தை மூலமாக பேசியிருக்கிறீங்க அப்பா. ஏசாயா 10ஆம் அதிகாரத்தில் 27 வசனத்தை வாசிக்கும் போது அபிஷேகத்தினால் நோய்கள் முறிக்கப்பட்டு போம் இடத்துல வாசிக்கிறோம் ஐயா. இந்த அபிஷேகம் பலமாயும் பிள்ளைகள் மேலே இறங்கி வரட்டும் ஐயா. இந்த அபிஷேகம் கடந்து வர வர கர்த்தருடைய ஆவி எங்கு உண்டு அங்கே விடுதலை உண்டு. குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலையாவின் வாக்கு கொடுத்துக்கிறீங்கப்பா. எந்தெந்த நன்மைக்காக ஜெபிக்கிறார்களோ அத்தனை நன்மைகளும் கடந்து வருவதாக. எதிர்பார்க்கிற காரியங்கள்லாம் ஆண்டவர் ஜெயமாய் மாறட்டும் ஐயா. பிள்ளைக்கான புதிய காத்தை செய்வீராக. புதிய தொழில்கள் ஆரம்பிக்கட்டும் ஐயா. புதிய நன்மைகளை கட்டளிடுவீராக. இதுவரைக்கும் நடக்காத ஆண்டவர் ஆசீர்வாதத்தின் ஊட்டுக்கங்க திறக்கப்படட்டும் ஐயா. அப்பா பிள்ளைக்கு ஆண்டவர் எங்கெங்கெல்லாம் கட்டப்பட்டிருக்கோ அத்தனை கட்டணம் அவிழ்க்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா நீங்க வாக்கு கொடுத்துக்கிறீங்க ராஜா, நான் உன் மேல உள்ள நுகத்தை முறிச்ச கட்டளை அறுப்பேன்னு வாக்கு கொடுத்துக்கிறீங்க. அப்ப எல்லா நோகங்களும் முறிக்கப்பட்டு கூட ஜெபிக்கிறோம் அப்பா. எதிர்பார்க்கறக்கும் நினைக்கிறக்கும் அப்பா அதிசயம் நடக்கட்டும். நீங்க இன்றைக்கு கொடுத்த வாக்கு தத்தன்படி மகிழ்ச்சி, நல்ல ஒரு மகிழ்ச்சியின் அபிஷேகம் இறங்கட்டும் அப்பா. சரி 45 வாசிக்கும் ஆனந்தத்தையில அபிஷேகம் மேலே இறங்கி வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த அபிஷேகம் இறங்க இறங்க இறங்க, இந்த பிரசன்னம் இறங்க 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 கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிரு. அவர் உன் இருதயத்தை மேலே அவர் அருட்செய்வார். அவர் எதிர்பார்க்கிற அற்புதத்தை செய்யும்படியாக உன்னை நாட்களுக்கு மகிழ பண்ண போகிறார். உன் இருதயத்தை மகிழ பண்ணுவார். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். நீ எதிர்பார்க்கிறக்கும் நினைக்கிறக்கும் அப்பாவோட அதிசயம் நடக்க வேண்டுமானால் நீ இப்பொழுது விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தவளே பாக்கியவதி. விசுவாசிக்க நீ ஆரம்பிக்கும் போதே அவர் உனக்கு அற்புதத்தை செய்வார். பயப்படாது. எதிர்பார்க்கிற காரியங்களுக்காக அவர் உனக்காக இறங்கும்படி அவர் காத்திருக்கிறார். அவர் காத்திருக்கிறார். நீ என்னை அழுது கொண்டீராய், தோன் வழியிலே கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படி வந்திருக்கிறார். நீ வலதுபுறம் சாயும் போதும் இடதுபுறம் சாயும் வழியை உனக்கு உருவாக்கி கொடுப்பார். வனாந்திரமான ஒரு பாதை உனக்கு வழியை உருவாக்கி கொடுக்கிறார். அவர் கொடுத்த எல்லா வாக்கு தத்தத்தையும் ஆம் என்றும் ஆமென் நிறைவேற்றி கொடுப்பாராக. எதிர்பார்க்கிற காரியத்திற்கு நன்மை வர வேண்டுமானால் மகிழ்ச்சி தேவை, சமாதானம் தேவை, சந்தோஷம் தேவை. இந்த நாளில் கூட இயேசு கிறிஸ்து உலகம் கொடுக்கக்கூடாத ஒரு சமாதானத்தை உனக்குள்ளே வைக்கிறார். இந்த சமாதானத்தை பெற்ற உடனே உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும் சகோதரனே. இந்த சமாதானத்தை பெற்றுக்கொள். இயேசு வந்து நடுவே நின்று ஒரு சமாதானம் என்று சொல்லுகிறார். அந்த சமாதானத்தின் தேவன் ஒரு அற்புதத்தை செய்து விட்டார். அவர் அதிசயமான தேவன். அப்ப எதெல்லாம் எதிர்பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அத்தனை ஜெபங்களுக்கும் பதில் கொடுத்து ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார்கள். உன்னை சாட்சியாக நிறுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலும் பிதாவே, ஆமென்.